ஓம் நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே, இன்றைய வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது நமது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் சரி, அதாவது பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எவ்வளவு தான் கடனை வாங்கி செலவழித்தாலுமே நமக்கு அந்த பணத்தை திரும்ப ஈர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பானது நமக்கு மிகவும் தள்ளி தள்ளி போகிறது. சரிங்களா? அதாவது பணத்தை எப்படி ஈர்த்து கொள்வது, நமக்கு தீராத கடன்களை தீர்ப்பதற்கு, சரிங்களா, நமக்கு தேவையான உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வைத்திருக்கக்கூடிய இந்த தனதா யட்சினி எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இந்த தனதா யட்சினி எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில், வியாபாரம், அதாவது கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக தீர்வளிக்கும். சரிங்களா? நம்ம எவ்வளோ தான் பாடுபட்டு உழைத்தாலுமே சரி, அந்த பணமானது விரைய செலவில் போகுது. சரிங்களா? மருத்துவ செலவுக்கு போகுது, கையில் 5 காசு நிற்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனதா யட்சினி மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா, இந்த பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனளிக்கும், பணவரவை ஈட்டுத் தரும். சரிங்களா? அதாவது பொன் பொருள் அனைத்துமே சேர்வதற்கு, வண்டி வாகனம் சேர்வதற்கு, சரிங்களா, நல்ல ஒரு வீடு கட்டுவதற்கு, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கு, பண வரவை இருப்பதற்கு, தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், இது அனைத்திற்குமே இந்த தனதாட்சினி எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகவும் மிக மிக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இதை வைத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு செப்பு தகட்டில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை முழுமையாக மனப்பூர்வமாக வேண்டி இந்த எந்திரத்தை இது எழுத தெரிந்தவர்கள் எழுதி, நீங்கள் உங்கள் குலதெய்வத்தின அனுகிரகம் உள்ளவர்கள் நீங்கள் எழுதி கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி அதன் பிறகு நீங்கள் இதை பயன்படுத்தி உங்கள் பூஜை அறையில் வச்சு பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எழுத தெரிந்தவர்கள் எழுதி நம்ம கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாட்கள் மந்திர உரு கொடுத்து ஜெபித்து நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஜன விஷயம் உண்டாகும், வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழிலே ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? விருப்பம் உள்ளவர்கள் வந்து இதை நீங்கள் எழுதி பயன்படுத்தி கொள்ளலாம். இது மந்திர ஊர் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த மந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக நாங்கள் செய்து தருகிறோம். இதை செய்ய இயலாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த வசிய எந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மிகவும் ஒரு நல்ல பலன் அளிக்கக்கூடிய இந்த தனதாட்சினி எந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அனைவரும் நல்ல வாழ்வோடு ஆரோக்கியத்துடன் இறைவனுடன் அனுகிரகம் பெற்று நலமுடன் வாழ இறைவனுடன் பிரார்த்தனை செய்கிறேன். இது போன்ற நல்ல பதிவிற்கு நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் இது போன்ற பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி.